Hello friends, welcome to our channel the Bereans. இன்றைக்கி நம்ம எரேமியா 41லேருந்து 52 வரைக்கும் உள்ள பகுதியிலேருந்து கொஸ்டின்ஸ் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், கர்த்தருடைய ஆலயத்துக்கு கொண்டு போகும்படி வந்தார்கள். செகண்ட் கொஸ்டின், இந்த முழு தேசத்துக்கும் இப்படியே நடக்கும். தேர்ட் கொஸ்டின், நான் உன்னுடனே இருக்கிறேன். ஃபோர்த் கொஸ்டின், கர்த்தருடைய சத்தத்துக்கு கீழ்ப்படிந்து நடப்போம். ஃபிஃப்த் கொஸ்டின், தன் ராஜ கூடாரத்தை அவைகளின் மேல் விரிப்பான். சிக்ஸ்த் கொஸ்டின், இதோ நாட்கள் வரும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். செவன்த் கொஸ்டின், கர்த்தர் சொல்வதையெல்லாம் எங்களுக்கு அறிவிக்க வேண்டும், அதின்படியே செய்வோம். எய்த் கொஸ்டின், நான் என் மகத்தான நாமத்தை கொண்டு ஆணையிடுகிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். நைன்த் கொஸ்டின், ஓய்ந்து அமர்ந்திரு. 10th question, தங்கள் தேவனாகிய கர்த்தரை தேடுவார்கள். நெக்ஸ்ட் நம்முடைய ஃபைனல் 11th special question, கர்த்தர் தன்னை கொண்டு அவர்களுக்கு சொல்லி அனுப்பின எல்லா வார்த்தையையும் சொன்னது யார்? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த கொஸ்டின்ஸ்க்கு ஆன்சர் தெரிஞ்சவங்க இந்த வாரம் ஞாயிற்றுக்கிழமைக்கு முன்னதாக உங்களோட ஆன்சரை வாட்ஸ்அப் குரூப்பில் சென்ட் பண்ணுங்கள். லாஸ்ட் வீக் கேட்ட கொஸ்டின்ஸ்க்கு ஆன்சர் பண்ணாங்க இவங்க எல்லாரும் தான். இதில் வின் பண்ணது யாருன்னு பார்த்தீங்கன்னா D Jessie sister. Congratulation sister. நம்ம நெக்ஸ்ட் வீக் மீட் பண்ணலாம். அது வரைக்கும் தேவன் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக.